குரான் படிக்கிறேன்னா மத கருத்து தேவையில்லைங்க எனக்கு. மனிதனை வழிபடுத்துறதுக்கு ஏதாவது இருக்கிறா சொல், எடுத்து செல்கிறேன் நான். மனிதனை வழிபடுத்துதா சொல்லு, அதுக்குள்ள ஏதேனும் ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறியா சொல்லு, எடுத்துக்கிறேன் நான். ஆயத்தமாக இருங்கள். எழுந்திருச்சாங்க எல்லாருமே. காலை நேரம். என்னடா இது ஆயத்தமாக இருங்கள்ன உடனே அதுல கொஞ்சம் புத்திசாலி கன்னிமார்கள், ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்ற கதை, புத்திசாலி கன்னிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு மேத்தமேட்டிக்ஸ்ன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு சப்ஜெக்ட் அறிமுகப்படுத்திட்டாங்க, applied mathematics, psychology applied psychology, biology applied biology. இதோ நான் பேசிட்டு இருக்கிறது லிட்ரேச்சர், அப்ளைடு லிட்ரேச்சர். அப்ளை பண்ணிக்கோங்க, லைஃப்ல அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் சூழல் எனக்கு தெரியாது, நீங்கள் எதற்காக நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் என் வாயிலாக உங்களுக்கு சொல்ல நினைக்கிறான் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் ஆயத்தமாக இருந்து கொள்ளுங்கள். தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் கேட்டார்கள், இப்பொழுதுதானே விடிந்திருக்கிறது, எதற்கு தீப்பந்தம்? புத்தியுள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், எப்பொழுது வருவார் என்று தெரியாது, இரவாய் போனால். இங்க நிறுத்துங்க, இது இதுக்கு பைபிள் தேவை கிடையாது, நானே போதும். பைபிள் என்ன சொல்லுது பாருங்க. அவர்கள் என்ன செய்தார்கள்? தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டவுடன் புத்தியற்ற கன்னிமார்கள் புத்தியுள்ள கன்னிமார்களை பார்த்து தானும் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் செல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது புத்தியுள்ள கன்னிமார்கள் கூடுதலாக எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள். சரியா? ஆயத்தமாக இருங்கள். எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். Stay alert. போனாங்களா? காத்திருக்கிறார்கள். நினைச்ச மாதிரியே மணவாளன் வருவதற்கு காலதாமதம் ஆயிற்று. நீங்க கன்னிமார்கள் ஏன் தெரியுமா உங்களுக்கு சொல்றாங்க? அவங்க கையில ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க. அது இறைவனை மணாளனாக நினைத்து போடப்பட்ட மோதிரம். இறைவனுக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். இறைவன் தான் அவருக்கு மணவாளன். அவர்கள் இறைவனுக்காக காத்திருக்கும் கன்னிமார்கள். சிஸ்டர்ஸ்னு சொல்றோம்ல, அவங்க கையில மோதிரம் போட்டு காத்திருப்பாங்க. அவங்க இறைவன் வருவதற்கு, மணாளன் வருவதற்கு காலதாமதம் ஆயிற்று. எல்லோரும் தீப்பந்தத்தை ஏற்றிக்கொண்டார்கள். இப்பதான் இருக்கு ட்விஸ்ட். மணாளன் வருவதற்கு இன்னும் தாமதமாயிற்று. தீப்பந்தங்கள் அணையத் தொடங்கின. நீங்க அந்த அந்த பார்ட்டை படிச்சீங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரியே இருக்குங்க.
தீப்பந்தங்கள் அணையத் தொடங்கின. புத்தி உள்ள கன்னிமார்கள் வச்சிருந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயை தூக்கி போட்டு எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் இங்கதான் இருக்கு. பா, வேதம் இல்லையா? நாம் படிக்கவில்லை என்றாலும் அது வேதம் தானே. உபனிஷதம் நான் படிக்க மாட்டேன், நீ படிக்காத, அது வேதம். குரான் நான் படி படிக்காத, அது வேதம். திருக்குறள் படிக்காத, அது வேதம். நீ படிக்காததுனால அது வேதமா இல்லாம போகாது, அது வேதம். என்ன ட்விஸ்ட் பாருங்க. புத்தியற்ற கன்னிமார்கள் புத்தி உள்ள கன்னிமார்களிடத்தில் வந்து கெஞ்சினார்கள், எங்களுடைய பந்தங்கள் அணைய தொடங்கிவிட்டன, கொஞ்சம் எண்ணெய் தாருங்களேன். அவல நிலை. புத்தி உள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், எங்கள் எண்ணெய் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது, நீங்கள் எண்ணெய் விற்பனை செய்கின்றவர்களிடம் போய் பெற்றுக்கொள்ளுங்கள். கதை பாருங்க எப்படி கிளைமேக்ஸ் மூவ் ஆகுது பாருங்க. அவர்கள் எண்ணெய் வரவில்லை என்றால், பந்தம் அணைந்து விட்டால் மணாளனை காண முடியாது என்பதற்காக எண்ணெய் வாங்கிக் கொள்ள அப்புறம் போனார்கள். மணாளன் வந்து விட்டார். தனக்காக காத்திருந்தவர்களோடு சென்று கோவிலில் கதவடைத்துக் கொண்டார். புத்தியற்ற கன்னிமார்கள் எண்ணெயை போட்டுக்கொண்டு ஓடி வந்து பார்க்கிறார்கள். மணாளன் வந்துவிட்டு போனது தெரிகிறது. வேகமாக கோயிலுக்கு ஓடுகிறார்கள். கோயில் கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. கதவை தட்டுகிறார்கள். நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள், கதவு திறங்கள். உள்ளிருந்து குரல் வருகிறது, யார் நீங்கள்? என்ன பயம் தெரியுமாங்க? அப்பா தானே, அம்மா தானே, குரு தானே, எல்லா மிஸ்டேக்ஸையும் திரும்ப செய்யலாம். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நீங்கள் யார்? நான் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். உள்ளிருந்து குரல் வந்தது. இயேசு கிறிஸ்து பேசினார், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. லேட்டா வரவங்களை வேடிக்கை பார்க்காம பேச்ச கேளுங்க. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகுறதில்லை, ஃபெயில் ஆக விடுறதில்லை. லேட்டாக வரவங்க பின்னாலேயே உட்காந்துக்கணும், இல்லைன்னா கிளாஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இது ஒரு பழக்கம் ஆயிடுச்சுங்க. இங்கே வைத்தால வைத்தால நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன், ஏன் லேட்டாக வந்துடும்? என் பேச்சு தான் முக்கியம், அவர் லேட்டாக வந்ததான் முக்கியம். இது கிளாஸ்லேயும் தான் நடக்குது, வீட்லேயும் தான் நடக்குது. நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. இறைவன் பதில், இல்லை இல்லை, நாங்கள் உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தோம், திறங்கள். இல்லை, எனக்காக காத்து கொண்டிருந்தவர்களோடு வந்து நான் கதவடைத்துக் கொண்டேன். கடைசி ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் காட், நீங்கள் திரும்பி போகலாம். கதை முடிஞ்சிருச்சுங்க.
இறைவனாக இருந்தாலும் நாம் தயாராக இல்லை என்றால் நீங்க சொல்ல முடியுமா? நம் உயிரை பறிக்க வருகின்ற அந்த இறை தூதனிடத்தில் ஒரு செகண்ட் இரு, ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல், என் லாக்கர் நம்பரை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன், ஒரு வினாடி நிற்பான் அவன். நீங்கள் திரும்பி போகலாம். எவ்வளவு கதவு தட்டினாலும் கிடைக்காது. Stay alert. இந்த வார்த்தை எனக்கு என் மூத்தோன் சொல்லிலிருந்து கிடைக்கிறது. ஸ்டே ப்ரிப்பேர்ட், ஆயத்தமாக இருங்கள். என்னுடைய தந்தையார் மரணம் அடைகிற, நான் இது சொல்லி இருக்கிறேன், பத்து மணிக்குங்க மரணம் அடைகிறார். ஏழு மணிக்கு கவிதை சொல்றாங்க அந்த ஆளு. அப்போ உண்மையான கவிஞர் தானே? கவிஞர்னா உண்மையான கவிஞர், பொய்யான கவிஞர்னு இருக்குதுங்க. தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, கீழே பார்த்தேன் கற்பாம்பூச்சி, எடுத்து பார்த்தேன் செத்து போச்சு, கீழே விட்டேன் ஓடி போச்சுன்னா சூப்பர் கவிதை. தலை தட்டவே இல்லை. அவன் கவிஞன் அவன். மரணம் அடைகின்ற வாயிலில் நான் இவ்வளோ அலர்ட்டா இருக்கிறதுக்கு காரணமே எங்க அப்பா தாங்க. எங்க அப்பா சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். அடுத்ததா என் மூத்தோனின் சொல். இன்னைக்கு பர்த்டே பேபிக்காக ஒன்று சொல்லிட்டேன். அடுத்து என் தகப்பனிலிருந்து தொடங்குகிறேன். என் தகப்பன் எனக்கு சொன்ன சொல், மரணம் அடைகிற வாயில சுல்தானா அப்படின்னார். அப்பா ரெண்டு கையை அப்படி நெஞ்சில் வச்சிருக்கிறார். வந்து உட்கார்ந்தேன். உருதுல சொல்றார். அவர் எதுக்காக சொன்னார் தெரில, என்னை கன்சோல் பண்றதுக்கு சொன்னாரா இல்லை நான் நாலு பேருக்கு போய் சொல்வேன்னு சொன்னாரான்னு தெரில. சொன்னார், காலத்தை வெல்ல முடியாது, விஷயம் பழசானா சமாதானம் பண்ணிக்கோ. சில பேர் இருப்பாங்க தெரியுமா, பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பா, விருப்பம் இல்லாம, உங்க விருப்பம் இல்லாம போவே மாட்டீங்க அவ வீட்டுக்கு. நான் பார்த்துருக்கேன், குழந்தை பெற வரைக்கும் தான் அந்த வைராக்கியம். குழந்தை பிறந்த உடனே போய் சமாதானம் ஆயிடுவாங்க. நான் நிறைய குடும்பங்களை பார்த்துருக்கேன். சிலது இருக்குது, பிள்ளைக்கு கல்யாணம் ஆனாலும் அந்த பக்கமே திரும்பி பார்க்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்பா சொல்றார், காலத்தை ஜெயிக்க முடியாது, நடந்து முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சது, திரும்பி போயெல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு போயெல்லாம் ரப்பர் போட்டு அழிக்க முடியாது. காலமாகின்ற பொழுது சுலா கர்லேனா சமாதானம் பண்ணிக்கோ சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அடுத்து நல்லா அலர்ட் ஆயிட்டாரு, கண்ணெல்லாம் சீரியஸ் ஆயிடுச்சு. வக்ஸே டர்கர் ரஹோ, காலத்திற்கு பயந்து கொள்ளுங்கள். நா ஜானே கப் பத்லேகா உஸ்கா மிசாஜ், எப்பொழுது அதனுடைய இயல்பு மாறும் என்று நமக்கு தெரியாது.
வக்சே தின் வக்சே ராத், காலத்தினால் தான் இரவு வருகிறது, காலத்தினால் தான் பகல் வருகிறது. அப்ப சொல்லிட்டு சைலண்ட் ஆயிட்டார். விநாயகர் தானே மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. தீபாதரம் காட்டும்போது எட்டி எட்டி பார்ப்போம். எங்க குரு அவர் தும்பிக்கை பார்த்துருக்கீங்கல்ல, தும்பிக்கையெல்லாம் ரெண்டு தந்தம். யானைக்கு அழகே தந்தம் தாங்க. விநாயகருக்கு மட்டும் அதில் ஒரு ஒன்று உடஞ்சிருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஏன்? என்ன எழுதுனார்? தெரியாத குழந்தைகளுக்கு சொல்கிறேன்.